கோட்டில் எழுகின்ற நெஞ்சம் கொண்டு
ஆ ஸ்லோ. இந்த செகண்ட் ரவுண்ட்ல புதுசா பிளேயர் இறக்குனீங்கன்னா வந்து வெயிட் செக் பண்ணீங்க. திருப்பி ஆட விட்டு திருப்பி செக் பண்றப்ப கன்ஃபியூஸ் வரும். டீம் கேப்டன் யாருப்பா இதுல? காளிப்பாளையம். யார் யார் புதுசா வந்திருக்கீங்க? இன்னொருத்தர் இருபத்தஞ்சு.
DOLPHIN காளிபாளையம் அணியினர் ஆடுகளம் வந்துவிட்டார். எஸ்ஆர்எஸ் காலேஜ் கோவை அணியினர் விரைவில் ஆடுகளம் வராவிட்டால் அவருடைய வெற்றி வாய்ப்பு இழக்க நேரிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒரு நிமிடத்தில் களத்திற்குள் வராவிட்டால் வெற்றி வாய்ப்பை இழக்க நேரிடும். எஸ்ஆர்எஸ் காலேஜ் கோவை ஆடுகளம் வராவிட்டால் வெற்றி வாய்ப்பை இழக்க நேரிடும். இறுதி அழைப்பு.
S R S Ramalinga Saraswathi arts college S R S விரைவா ஆடுகளத்துக்கு வாங்க. வரவில்லை என்றால் எதிரணி வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருவாங்க. ஒரு நிமிஷத்துல களத்துக்குள்ள வந்துடணும். எஸ்ஆர்எஸ் அணி தலைவர் மகேந்திரன் ஆ வந்துட்டாங்க.
அடுத்த சுற்றில் விளையாடக்கூடியதான எஸ்ஆர்எம்பி காலேஜ் பெரியநாயக்கம்பாளையம் அணியினரும் வெள்ளை ரோஜா சிங்கை அணியினரும் தாங்களது அணியினரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய ஜானகி அம்மாள் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் மாணிக்கம் நினைவு வெள்ளானைப்பட்டி அணியினரும் தாங்களது அணியினரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓகே
அதற்கு அடுத்த சுற்றில் விளையாடக்கூடியதான ஹெச்எம்எஸ்சி கண்ணம்பாளையம் அணியினரும் பிபிஜி காலேஜ் அணியினரும் தாங்களது அணியினை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓகே ஓகே.
உன்னை
Chief referee Mister Dayal Kumar, umpires Dinesh Kumar and Jayakumar.
Line umpire Palanivel Aswath.
மூணு குமார்கள் இந்த போட்டியை நடத்தி தருமாறு அழைக்கப்படுகிறார்கள். Third raid Mister Elangovan, scorer Mister Subbu sir. Hello, இந்த செகண்ட் ரவுண்டு களமிறங்கக்கூடிய அணிகளுக்கு ஒரு அறிவிப்பு. பிளேயர் புது பிளேயர் வந்திருந்தாங்கன்னா வெயிட் செக் பண்ணிட்டு உள்ள இறங்குங்க. செக் பண்ணாம இறங்கி ரெண்டு மூணு பிரச்சனைகள் வருது. நீங்க அதனால செக் பண்ணிட்டு இறங்குங்க, இல்லாட்டி டீபார் பண்ணிடுவாங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று முப்பத்தி எட்டாம் வருடம் மாவட்ட அளவிலான கபடி போட்டிக்கு வாழ்த்து தெரிவிக்க வருகை உள்ள திரு காளப்பட்டி சுகுமார் அண்ணன் அவர்களை வருக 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 என அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய வெள்ளை ரோஜா சிங்கை அணியினரும் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அணிகளை அழைத்தவுடன் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நடுவர்கள் போட்டியை துவக்கலாம்.
Third raid Dolphin, third raid. S R S cash மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில். டைமிங் சொல்லாதீங்க. மீண்டும் வெற்றி புள்ளிகள் எஸ்ஆர்எஸ் கேஷ் அணிக்கு சென்றது. நான்கு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில். Time out, first half, first time out Dolphin. Timing. S R S cash நான்கு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில். வெற்றி புள்ளி டால்பின் அணிக்கு சென்றது. ஒன்று நான்கு.
ஐந்து ஒன்று. எஸ்ஆர்எஸ் கேஷ் ஐந்து, டால்பின் ஒன்று. Official time out. Dolphin ஒன்று, எஸ்ஆர்எஸ் கேஷ் ஐந்து. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Third raid Dolphin, third raid ஆறு ஒன்று. எஸ்ஆர்எஸ் கேஷ் ஆறு, டால்பின் ஒன்று. மேலும் ஒரு வெற்றி புள்ளி எஸ்ஆர்எஸ் கேஷ் அணிக்கு ஏழு ஒன்று. நான்கு வெற்றி புள்ளிகள் எஸ்ஆர்எஸ் கேஷ் அணிக்கு சென்று பதினொன்று ஒன்று. Dolphin two time out over first half. Sir அடுத்த ரவுண்டு.
எஸ்ஆர்எஸ் கேஸ் பதினொன்று, டால்பின் காளிபாளையம் ஒன்று.
அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய அணியான எஸ்ஆர்எம்பி காலேஜ் பெரியநாயக்கன்பாளையம் அணியினரும் வெள்ளை ரோஜா சிங்கை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய ஜானகி அம்மாள் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் மாணிக்கம் நினைவு வெள்ளானைப்பட்டி அணியினரும் தாங்கள் அணியினரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
மேலும் ஒரு ஊக்கப்புள்ளி பதிமூன்று. எஸ்ஆர்எஸ் கேஸ் பதிமூன்று, டால்பின் ஒன்று. மேலும் ஒரு வெற்றி புள்ளி பதினான்கு, பதினான்கு ஒன்று. மேலும் ஒரு வெற்றி புள்ளி எஸ்ஆர்எஸ் கேஸ் அணிக்கு பதினைந்து ஒன்று. டால்பின் ஒன்று, எஸ்ஆர்எஸ் கேஸ் பதினைந்து. மேலும் ஒரு வெற்றி புள்ளி பதினாறு ஒன்று. பதினேழு ஒன்று. பதினெட்டு ஒன்று.
இடைவேளை என்பது எஸ்ஆர்எஸ் இருபத்தி ஒன்று, டால்பின் காளிப்பாளையம் இரண்டு. இதனை அடுத்து விளையாட வேண்டிய எஸ்ஆர்கேபி பெரியநாயக்கம்பாளையம், வெள்ளை ரோஜா சிங்கை இரண்டு குழுக்களும் தங்களை தயார்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது அவர்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
பார்த்திபனா இது நிக்க மாட்டேங்குது. இது எப்படி டைட்டு இதா?
எஸ்ஆர்எஸ் கேஸ் இருபத்தி ஐந்து, டால்பின் மூன்று.
கடைசி ஐந்து நிமிடங்கள் இந்த போட்டி நிறைவு பெறுவதற்கு இருபத்தி ஐந்துக்கு மூன்று என்ற புள்ளியில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எஸ்ஆர்எஸ் கேஸ் இருபத்தி ஐந்து. Third raid, time out called by S R S Cash. Second half first time out. Eleven out seven in. Third raid, Dolphin third raid, do or die raid. வெற்றி புள்ளி எஸ்ஆர்எஸ் கேஸ் அணிக்கு செல்கின்றது. இருபத்தி ஆறு மூன்று. கடைசி நான்கு நிமிடங்கள். எஸ்ஆர்எஸ் கேஸ் இருபத்தி ஆறு, டால்பின் மூன்று. Third raid, Dolphin
அடுத்த சுற்று விளையாடக்கூடிய அணியான எஸ்ஆர்கேபி காலேஜ் பெரியநாயக்கன்பாளையம் அணியினரும் வெள்ளை ரோஜா சிங்கை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
டால்பின் மூன்று, எஸ்ஆர்எஸ் கேஸ் இருபத்தி ஆறு. வெற்றி புள்ளி S R S Cash. Second time out called by S R S Cash. Two time out over S R S Cash second half. Last three minute. S R S Cash இருபத்தி ஏழு, டால்பின் மூன்று. இறுதி அழைப்பு வெள்ளை ரோஜா சிங்கை, எஸ்ஆர்கேபி பெரியநாயக்கன்பாளையம். இரண்டு குழுக்களும் மைதானத்தில் அருகில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது அவர்களுக்கு இறுதி அழைப்பு.
வெற்றி புள்ளி S R S cash. Third raid Dolphin, third raid Dolphin, third raid S R S cash இருபத்தி எட்டு. லாஸ்ட் டூ மினிட். இருபத்தி எட்டு மூன்று, டால்பின் மூன்று. இரண்டு வெற்றி புள்ளிகள் டால்பின் அணிக்கு செல்கின்றது. ஐந்து, one more point, three point. ஆறு வெற்றி புள்ளிகள் டால்பின், இருபத்தி எட்டு வெற்றி புள்ளிகள் எஸ்ஆர்எஸ் கேஷ். மேலும் ஒரு வெற்றி புள்ளி டால்பின் அணிக்கு செல்கின்றது. Last minute of the game. இருபத்தி எட்டுக்கு ஏழு என்ற புள்ளி கணக்கில் இரண்டாவது பாதி ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. சூப்பர் டேக்கிள் முப்பது, எஸ்ஆர்எஸ் கேஷ் ஏழு வெற்றி புள்ளிகள் டால்பின். போட்டி நிறைவுற்றது. எஸ்ஆர்எஸ் கேஷ் முப்பது வெற்றி புள்ளிகள், டால்பின் எட்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து போட்டி நிறைவுற்றது.